Welcome back to my channel Sri Akshaya Nivasam. எப்போவுமே பூரினா மசால் தான் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பூரி ராகி மாவில் பூரி பண்ணலாம். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இதோட நம்ம கொஞ்சம் பொருளெல்லாம் சேர்க்க போகிறோம். பூரி நல்லா உப்பெல்லாம் டேஸ்ட்டாக வர்றதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்காக உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உப்பு சர்க்கரை எல்லாம் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. மாவோட மாவும் ரெண்டு மாவுமே நல்லா கலந்து வர்ற மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பெசரி விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில், நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணுங்க. ரொம்பவும் நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சிடக்கூடாது, அப்போ பூரி வந்து உப்பி வராது. ராகி மாவில் இந்த மாதிரி பூரி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ராகி பூரிக்கு வந்து நம்ம கடலை குழம்பு செஞ்சு பாருங்கள், அதை விட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மசாலா விட இந்த ராகி பூரிக்கு ஸ்பெஷலாக கொண்டக்கடலை குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பு கொண்டக்கடலை குழம்பு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ நல்லா திரட்டி விட்டுட்டு ஒன்று போல் உருண்டைகளை உரு பெரட்டி விட்டுட்டு மேலே லேசாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நான் இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலை நைட்டே ஊற போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். கடலை வந்து நல்லா ஊறிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களுக்கு அந்த கடலை வந்து நல்லா மென்மையாக இருந்ததுன்னா தான் அந்த கடலை குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அந்த கடலையோடு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இப்போ ஓரமாக மாவு எடுத்து வச்சிடலாம். கடலை பாருங்கள், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி நைஸாக வெந்திருந்தது அப்படின்னா பெரியவங்களும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதோட இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை ஒரு பத்து கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. கிரேவி வந்து நல்லா ஒரு திக்கான ஒரு பக்குவத்தில் கொடுக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கடலை க குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரில் மூணு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு ஒரு சின்ன பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, நான் வந்து ரம்ப இலை சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ரம்ப இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் கிராம்பு ஏலக்காய் இது ஒன்று ஒன்று சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குனா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே வ வெங்காயம் வதங்குற அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்கும் போது நல்லா வதங்கி வரும். இந்த மாதிரி பாதி அளவுக்கு நம்ம வெங்காயம் வதங்கும் போதே தக்காளியும் சேர்த்துடலாம். நல்லா மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போக வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டிங்க அப்படின்னா தக்காளி இன்னுமே நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வெ வதங்கிடுச்சு. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்மளோட ஹோம்மேட் கரம் மசாலா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு அந்த எண்ணெயிலேயே மசாலாவை பெரட்டி விடுங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டீங்க அப்படின்னா மசாலா அந்த எண்ணெயில் வதங்கி வரும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அது கிரேவிக்கு இன்னுமே ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. பெரட்டி விட்டுட்டு இப்போது வேக வச்ச கடலைக்காய் கடலைக்காயும் சேர்த்தாச்சு. இந்த கொண்டக்கடலையும் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி மிக்சி ஜாரில் அலசி சேர்த்துக்கோங்க. பரட்டி விட்டுட்டு அந்த தண்ணி வந்து நமக்கு போதுமான்னு ஒன்று போல் கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். எடுத்த உடனே நிறையா தண்ணி சேர்க்க வேண்டாம். உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி கடலையிலையும் உப்பு சேர்த்து தான் நான் வேக வச்சுருக்கிறேன். அதனால் எப்போவுமே கவனமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை எடுத்து கையால் கிள்ளி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எனக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இன்னமுமே ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம கொண்டக்கடலையை வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். இந்த மசாலா வாசம்லாம் போகிறதுக்காக ஒரு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ கருப்பு கொண்டக்கடலை கறி ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம பூரிக்கு மாவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு இப்போ நான் ஒரு ஆறு பூரிக்கு மட்டும் உருண்டைகளை திரட்டி எடுத்துக்கிறேன். மாவு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப பூரி வந்து உப்பெல்லாம் வராது, எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் எப்போவுமே மாவு நம்ம ப பிசையும் போது தண்ணி கம்மியாக கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக நமக்கு தேவையான அளவுக்கு பூரி, நம்ம எந்த சைஸுக்கு பூரி தேவையோ அந்த அளவுக்கு உருண்டைகளை உருட்டி எடுத்துட்டு நம்ம தேய்க்கும் போது மைதா மாவை லேசாக அப்படி தூவி விட்டு தேய்ச்சி பாருங்கள். இன்னொன்று, நான் ஒரு தட்டில் இந்த பூரிகளெல்லாம் தேய்ச்சி வைக்க போகிறேன். அதில் கிழங்கு மாவுன்னு சொல்லி கடைகளில் கிடைக்கும். அதை லேசாக அப்படி தூவி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம தேய்ச்சி வைக்கிற இந்த பூரி ம இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி கிழங்கு மாவுன்னு சொன்னீங்கனாலே, பூரிக்கு அப்ளை பண்ணுற கிழங்கு மாவுன்னு சொன்னாலே கடைகளில் கிடைக்குங்க. நம்ம இப்படி ஒன்று ஒன்றா தேய்ச்சி தேய்ச்சி அந்த பூரி மாவில் அப்படி லேசாக கிழங்கு மாவில் நம்ம அப்படி மேலே வச்சிடலாம். ஒன்று போல் அடுக்கி அடுக்கி வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வரும். அதே மாதிரி நம்ம பூரி தேய்க்கும் போது மைதா மாவு தே தூவிட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த பூரியில் மாவு வந்து ஒட்டிகிட்டு இருக்காது. அப்படி தட்டி விட்டோன்னா உதிர்ந்துரும் கீழே.
அப்போ நமக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது ரொம்ப பொடி வந்து விழுகாது, விழாமல் அந்த எண்ணெயும் வந்து சுத்தமாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக கிழங்கு மாவு தூவி தூவி இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று பூரியோ சப்பாத்தியோ நீங்கள் எது வேணாலும் இந்த மாதிரி தேய்ச்சி ரெடி பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கையில் நம்ம பொரிக்கிற நேரத்துக்கு எடுக்கும்போது அப்படி சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே எடுக்க வரும். இந்த டிப்ஸு ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம அடியில் கிழங்கு மாவு போட்டிருக்கோம். அந்த கிழங்கு மாவு ஒன்றோட அப்படியே பூரியில் ஒட்டிட்டு டேஸ்ட்டு மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லைங்க. அந்த கிழங்கு மாவு போடுறதுனால நமக்கு பூரியோட டேஸ்ட்டெல்லாம் மாறாது, ஒரு வித்தியாசமும் தெரியாதுங்க. இந்த மாதிரி நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நம்ம இப்படி தேய்ச்சி வச்சுட்டு நம்ம லைட்டாக அப்படி கையை வச்சு மாவை கீழே தட்டி விட்டுட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ சூப்பராக ஒரு விசில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. குழம்பு அப்படி மணக்க மணக்க கருப்பு கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த நம்ம திக்னஸ்க்காக கருப்பு கொண்டக்கடலையவே நம்ம தேங்காயோடு சேர்த்து அரைச்சோம். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டும் குழம்பு நல்லா திக்காகவும் ஆக்கியிருந்தது, சூப்பராக இருந்துச்சு. இப்போ பூரி சுடுறதுக்காக எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ நான் கரண்டி வச்சு மேலாப்பில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்ட மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா ஆல்ரெடி அந்த பூரி வந்து அப்படி உப்பி வருங்க. சூப்பரான, அதுவும் சீக்கிரம் நிறைய பேருக்கு வந்து பிடிக்காது. இந்த ராகினாலே அவங்களுக்கு அந்த கலரை பார்த்தோன்னே பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இப்படி செஞ்சு கொடுத்து இந்த கடலைக்கறியோடு நீங்கள் சர்வ் பண்ணுங்களேன், சூப்பராக இருக்கே இந்த பூரியை எங்களுக்கு ரெகுலராக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி பிள்ளைங்க கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஆரோக்கியமான ராகி பூரியும் கருப்பு கொண்டக்கடலை கறியும் தான் இன்றைக்கி பார்த்தோம். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சுட சுட ராகி பூரியோட இந்த கடலைக்கறி ரெடி ஆகிடுச்சுங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஹெல்த்தியான காலை டிஃபன் ரெடி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.